உயிர் வாழ்தல்னு ஒன்று. உனக்காக நான் உயிரே கொடுப்பேன். நான் அப்போ கேட்டேன், ஏய் உனக்கு உயிர் எங்கே இருக்குன்னா தெரியுமா? எப்பவுமே தன்னை பற்றி ரொம்ப பிரமாதமாக நீங்கள் நினைக்க நினைக்க நீங்கள் டவுன் ஆகிட்டே போகிறீங்க. கையை மூடிட்டு ரெண்டு வரலையும் மட்டும் தூக்கிறேன். அப்படி பண்ணுறப்ப நம்ம உடலில் இருக்க செவன்டி டூ தௌசண்ட் நாடி சொற்படும். ஒரு சரணம். இந்த உலக மக்கள், இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான செல்லங்கள், என்னுள் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் தீர்காயுசா எல்லா வளமும் பெற்று பெருமையோடு வாழணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ நிறையா பேர் வாழ்க்கையில் கனவு கண்டுட்டு இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் பணம் இருக்கணும், இந்த மாதிரிலாம் வாழணும்னு. அதுக்கு தான் இன்றைக்கி வாழ்க்கையில் கனவு கண்ட பொருளாதார வளர்ச்சி. கனவு கண்ட பொருளாதாரம் சொல்ல, கனவு கண்ட பொருளாதாரங்கிறது வேறு, கொஞ்சம் கண்ணுங்களா, அதுக்கு தான் இன்றைக்கி பேசுகிறேன். பொருளாதாரம் அப்படின்னு பேசுகிறப்ப ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல கண்ணுங்களா, உங்களை நீங்கள் அதை ரெடி பண்ணிக்கணும். உங்களை நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். எப்படின்னா, அப்போ சாரா ஒரு செடி வளரணும், அதுக்கு விதை வேணும். காட்டில் தான் வளருது. ஏன்னா காட்டில் கண்ணாப்பின்னான்னு வளருது, அதோட தேவைகள் என்ன, அது பேர் என்ன யாருக்கும் தெரியாது. நீ ஆலமரம் வச்சேன்னா அது ஆலமரம் வளர்ந்துருக்குன்னு தெரியும் இல்லையா? நீ வந்து பச்சை மிளகா போட்டேன்னா அது பச்சை மிளகா, கத்திரிக்காய்னா கத்திரிக்காய். அங்கே அப்படி கிடையாது. உன் இஷ்டப்பட்டது வளராது. காட்டு செடி அது பாட்டு வளர்ந்துருக்கும், அவ்வளோதான். அது பெரிய பெரிய மகான்களுக்கு ஏதாவது மூலிகை தெரிஞ்சு அதை எடுப்பாங்க. அதை வச்சு அது அது பாட்டுக்கு இருக்கும் இல்லையா? அதுவாக வந்து அதுவாக அழிஞ்சு போயிடும். இது அப்படி இல்லை. நீ தேவையானதை கேட்கணும்னா தேவையானதை விதைக்கணும். இந்த விதைக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கணும். எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறது தான் விதைக்கிறது. உங்கள் மனங்கிறது ஒரு பெரிய விஷயம். உங்கள் மனசில் புதைக்கணும். அதாவது உள்ளங்கிற பெருங்கோயில் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே நீங்கள் கேட்கணும். அந்த உள்ளங்கிற பெருங்கோயிலில் என்ன தேவை, எதற்காக, எவ்வளவு, அதை சொல்லுங்க. நான் ஆரம்பத்துலேருந்து அதை சொல்லியிருக்கிறேன். இதை கேட்கணும். அதை கேட்டதுக்கு அப்புறமா அது முடிவு பண்ணி ஒரு பேப்பரை எழுதி வச்சிருங்க. இவ்வளோ நாளைக்கு இதுக்காக இதுக்காக எனக்கு தேவை. அது எந்த பொருளாதாரமும் இருக்கலாம். நீங்கள் தங்க நகையா நூறு பவுன் கேளுங்க, இல்லை ரூபாயா ஒரு இருபது லட்சத்தை கேளுங்க, இல்லை ஒரு கோடியை கேளுங்க, இல்லை இருபத்தஞ்சு கோடியை கேளுங்க. அந்த சமயோஜிதமாக வாழறதும் ரொம்ப முக்கியம் பண வளர்ச்சிக்கு. சமயோஜிதமாக வாழணும். சும்மா நான் கொண்டு போய் இந்த அதில் போட்டாப்பா ரெண்டு லட்சத்துக்கு ரெண்டு லட்சம் தர்றாங்க. கேளுங்க, ஏன் அப்படி யோசிக்க மாட்டீங்களா? ஏன் ரெண்டு லட்சத்துக்கு ரெண்டு லட்சம் தர முடியும்? Where it is possible? நீங்கள் என்கிட்ட வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் மட்டும் ஒன்னே கால் லட்ச ரூபா கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு மாதம் என்ன பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துருங்க.
அது ஒன்றே லட்சத்துக்கு மேலே அவங்க முதல்ல ஒரு பைக் வேறு கொடுத்தாங்க. எதுக்கு அந்த பைக்கு? நான் தெரியாமல் கேட்குறேன். ஏன் இந்த ஒன்றே லட்சத்தில் கொடுப்பாரு? இந்த டென்ஷனில் இருப்பாரு. செவனேன்னு இருக்கலாம்ல. அப்போல்லாம் பணம் வரணுமா? வேண்டாம். நியாயமான வழியிலையும் உழைச்சி அதுக்கு வந்தால் போதும். அப்படி நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? எப்படினாலும் அதிர்ஷ்டத்தில் வரும் சொல்லுவாங்க. இந்த அதிர்ஷ்ட இப்போல்லாம் லாட்டரி சீட்டெலாம் அவ்வளோ கிடையாது. அந்த காலத்தில் லாட்டரி சீட்டு பார்த்தீங்கன்னா வகை வகையாக வகை வகை எனக்கு தெரிஞ்சு நிறைய வாங்கினவங்க உண்டு எங்கள் குடும்பத்தில். மீனா உன் கையால் வாங்கி கொடுக்க கொஞ்சம் ராசி இருக்கும். நாங்கள் நான் நம்ம கையால் வாங்கி கொடுப்போம், அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா வந்துருமானா என்ன விழுந்துச்சு தெரியுமா? ஆயிரம் ரூபாய் விழுந்துச்சு அவங்களுக்கு. பாவம், சரி ஒன்று இல்லாமல் போனதுக்கு ஆயிரம் ரூபா விழுந்துச்சே அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். அதாவது கரெக்டாக ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, மனிதன் வேண்டா தேவையான ஆசைப்பட்டு கஷ்டப்படுறத விட என்னுடைய தேவைகளுக்கு என்ன தேவையோ அதுக்கு ஆசைப்பட்டு கஷ்டப்படாமல் இருக்கிறது நிம்மதி நான் நினைக்கிறேன். புரிஞ்சிச்சிங்களா? அப்புறம் நான் ஒரு விஷயம் போய் சொல்லிக்கிறேன். இந்த கணவன் மனைவிக்குள்ள எல்லாரும் யாராவது ஒருத்தங்க இந்த லவ் பண்ணுறவங்க அப்புறம் இது பண்ணுறவங்க சொல்லுவாங்க, இந்த உனக்காகவே நான் உயிர் வாழ்கின்றேன். எனக்கு அந்த பாட்டை கேட்டோடனே நான் அன்னைக்கு சிரிச்சேன் பாருங்க, ஏய் சாவடிக்கிற மாதிரி. அப்படி நாங்கள்லாம் காலேஜில் கேட்கவே வேண்டாம். அப்பா என்னம்மா கமெண்ட் அடிப்போங்க ஒவ்வொன்றையும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, உயிர் வாழ்தல்னு ஒன்று, உனக்காக நான் உயிரே கொடுப்பேன். நான் அப்போ கேட்டேன், ஏய் உனக்கு உயிர் எங்கே இருக்குன்னா தெரியுமா? Who knows it, where it is? எங்களுக்கு தெரியும், ஸ்பிரிச்சுவல் பீப்புளுக்கு தெரியும் உயிர் எங்கே இருக்குன்னு. இந்த உயிரை நீ எப்படி கொடுப்ப நான் கேட்குறேன். இல்லைங்க, அவங்களுக்காக நாங்கள் போய் அவங்க ஆக்சிடென்ட் ஆகிறப்ப நாங்கள் போய் அவங்க பிடிச்சி அது பதிலாக நாங்கள் போய் விழுந்துருவோம். இதாங்க உயிரை கொடுக்குறது. நீ வேறு கையும் காலும் அந்த இடத்துல ஓடவே ஓடாது. ஐயோ விழுந்துட்டாங்கன்னா ஆவும் பொம்மை ஒழிய நம்ம யாரும் போய் உடனே போய் உள்ளே விழுந்துட மாட்டோம். நம்ம ராஜாராம் காலத்தை இருக்கிறோம், படத்துல முடியாமல் போகணும், நம்மளும் போய் விழுந்து சாகிறதுக்கு அதெல்லாம் சும்மா கண்ணுங்களா. அதனால் நிதர்சனமாக வாழ கற்றுக்கோங்க. உண்மையான அன்பு என்னன்னா நிதர்சனமாக இருக்குது. I really love you yeah, என்னால் முடிஞ்சளவு உனக்கு செய்வேன். புரிஞ்சிச்சா? அதானே உண்மை. இல்லை என்னால் முடிஞ்சது இது. வா ரெண்டு பேரும் இன்னைக்கு பத்து ரூபா கிடச்சதா ரெண்டு பேரும் ஆளுக்கு அஞ்சு ரூபாய்க்கு சாப்பிடுவோம். அதை ரெண்டு ரூபாய் சேமிச்சு வச்சுக்குவோம், ஆளுக்கு நாலு ரூபாய்க்கு வச்சுக்குவோம். அதுதான் புச்சாத்தனம். புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி ஆர்னமெண்டல் வேர்ட்ஸுக்கு யாருமே அடிமையாகாதீங்க. ஆர்னமெண்டல் வேர்ட்ஸே வேண்டாம். வேண்டாம் கிறுக்குத்தனமாக பேசுறது அது எதுக்கு? நல்ல வார்த்தையே பேசிட்டு போகிறது. அந்த சில பேர் சொல்லுவாங்களே, நான் செத்தாலும் ஒன்று நீ என்னை பார்க்க வர முடியாது, நீயே செத்து போன எவன் பார்க்கறதுக்கு இருக்கு? இல்லை நான் செத்தாலும் நீ வரக்கூடாது, நீ தான் செத்து போன கதை ஏன் வந்தா என்ன வராட்ட உனக்கு நீ எந்திரிச்சு இருந்து பார்க்க போய் பார்த்து ஏய் நீ வராதுன்னு சொல்லிட்டு செத்து விழுந்து போகிறோமா? நோ, அவன் கரெக்டாக நாட் கண்ணா. இந்த மாதிரி வார்த்தைகளில் வந்து எப்போ வந்து அதீதமான அதுக்கு வந்து ஒரு அர்த்தங்கள் வருதோ அப்போ அந்த வார்த்தைகள் செல்லாமல் போயிடுது. புரியுதா?
Can you understand now? அதீதமான அர்த்தங்களை வச்சுக்கிறது என்ன? அதீதமான அர்த்தங்களை வச்சுட்டிங்கன்னா அது வேலை செய்யாமல் போயிடும். புரிஞ்சிச்சா? அது நிதானமாகவும் நல்லாவும் இருக்கிறப்ப நிம்மதி கிடைக்கும். எப்பவுமே தன்னை பற்றி ரொம்ப பிரமாதமாக நீங்கள் நினைக்க நினைக்க நீங்கள் டவுன் ஆகிட்டே போகிறீங்க. உங்கள் மேலே பிரிய வச்சவங்க கூட தூக்கி போட்டுருவாங்க கண்ணுங்களா, அதை மறந்துடாதீங்க. எப்பவுமே நான் இவ்வளோதான், இப்போ நான் இருக்கேன் உங்கள்கிட்ட, உங்களுக்கு எனக்கு எவ்வளோன்னு தெரியும். நான் அடக்கி வாச்சுவேன், யாரை பற்றியும் கொள்ள சொல்ல மாட்டேன். நமக்கு என்ன, அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு திறமை இல்லையா? அது எதுக்கு கண்ணு பெருசு, மூக்கு பெருசு, அது பெருசு, இது பெருசுன்னா கேட்க முடியாது. ஸோ எல்லாரும் அவங்க கருத்துக்கள் சந்தோஷமாக இருந்தால் சில கருத்துக்களை ஏற்றுக்கலாம், பிடிக்கலையா அந்த கருத்துக்களை விட்டுடலாம். அதை கமெண்ட் அடிக்கிறது ஹூவாமை. யாருப்பா யார் யார் ஏன் கமெண்ட் அடிக்கணும்? அதெல்லாம் வேண்டாம். இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாரும் என் பிள்ளைகள் நூறு ஆயுசு, ஆயுஷ்மான் பவா, ஆயுஷ்மான் பவா. புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? சரி, இப்போ அடுத்ததுக்கு வருவோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் கனவு கண்ட பொருளாதார வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் நம்புறது positive scleranthus, impatiens, sweet chestnut, larch, walnut. ஒரு தரம் தான் சொல்கிறேன், நீங்களாக புரிஞ்சுக்க வேண்டியதான். புரிஞ்சிச்சா? அடுத்தது நம்பர் ட்ரிபிள் செவனை போட்டு இந்த ஒரு சிஜில் இருக்குது. இந்த சிஜில் ரொம்ப ரொம்ப சூப்பர் சிஜில். இதை பற்றி நான் சொல்கிறதா இருந்தால் ஒன் ஹவர் பேசணும். இதை பற்றி பேசுவேன், ட்ரிபிள் எயிட்டை பற்றி பேச போகிறேன், அப்போ கவனிச்சுக்கோங்க. இந்த இது புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? இது வந்து அவ்வளோ ஒரு அருமையான சிம்பல். இதை வரைஞ்சிருங்க, நீங்கள் இதில் வேணுமாலும் வரையலாம். புரிஞ்சிச்சா? பொதுவாக என்னென்னா, இந்த நிலராசிக்காரர்கள் சொல்கிற ரிஷபம், கன்னி, மகரெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இதை மண்ணில் வரைஞ்சிக்கிட்டாங்கன்னா நல்லது அப்படிங்கிறாங்க. அந்த ராசிக்காரங்க மட்டும். மற்றபடி இருக்கவங்க ஒரு பேப்பரில் வரைஞ்சிக்கலாம், இல்லாட்டா ஒரு அட்டையில் வரைஞ்சிக்கலாம், இல்லாட்டா நீங்கள் இது எனர்ஜிஸில் கேட்டிங்கன்னா அவங்க எல்லாம் தரலாம் தரலாம், எனக்கு அது தெரியாது, தரலாம். என்ன அதுக்கு ஒரு மந்த்ரா இருக்குது. அது என்ன? ஓம் பனசவாரிய ஹும்பட். இதை நூற்றி எட்டு தரம் சொல்லிட்டு பண்ணணும். இப்போ இந்த முத்திரையை பாருங்கள், கையை மூடிக்கோங்க. மூடிட்டு ரெண்டு கையை இப்படி புறங்கையாக வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விரலை மட்டும் சேர்த்துக்கிறீங்க. புரிஞ்சிச்சா? கையை மூடிட்டு ரெண்டு விரலை மட்டும் தூக்கிக்கிறேன். அப்படி பண்ணுறப்ப நம்ம உடலில் இருக்க செவன்டி டூ தௌசண்ட் நாடி சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, நம்ம மந்திரத்தை சொல்கிறப்ப மந்திரம் சக்கர ஆறாவை செலுத்தப்படுது. நம்பர்ஸை இப்போ நான் உங்களுக்கு என்ன நம்பர் சொல்லி கொடுத்துருக்கேன்? உங்களுக்கு ட்ரிபிள் செவன். அதை நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணுறப்ப அது என்ன பண்ணும்? ஃபுல் நம்மளுடைய ஹோல் what you called நம்ம இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லாகவே நிறைஞ்சிரும். அப்போ எல்லாத்தையும் நம்மளை இந்த சுற்றி இருக்க உலகத்தை, பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறது தான் இந்த மூணு நான் சொல்லி சொல்லி அடிச்சுக்கிறேன். பாச் ஃப்ளவர் எதுக்குங்க அப்படின்னா, நம்ம மனசை சரி பண்ணுறதுக்கு பாச் ஃப்ளவர் இல்லையா? இதை பீச் மண்ணில் போய் எழுதுங்க. எழுதிட்டு அதை அப்படியே வந்து நினச்சி அப்படியே அழிஞ்சிட்டு போகும். நாங்களாம் பீச் மண்ணில் எழுதி விட்ருவோம். அது வந்து அப்படியே ட்ரையிங் ட்ரையிங் வந்து எடுத்துகிட்டு போகும். அடுத்து காலில் செருப்பு இல்லாமல் புல்ல நடந்தீங்கன்னா சூப்பராக நடக்கும் அப்படிங்கிறாங்க. நம்பரை ஒரு நாளைக்கு ஒம்பது முறையாவது கட்டாயம் சொல்லணும் இல்லை, தொடர்ந்து ஒம்பது நாளைக்கு சொல்லணும். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து ஒன்பது நாளைக்கு இதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச பிறகு எங்களுக்கு சொல்லுங்கோ. ஏற்கனவே சொல்லிட்டேன், கார்னீலியம், ஜேடு, பைரைட். ஏன்னா புதுசாக இதை பார்க்குறவங்களுக்கு தெரியுமே, திரும்ப சொல்கிறேன். பைரைட் இல்லையா, கார்னட் உங்களுக்கு உண்டான ஊதுபத்தி, அதுக்கப்புறம் கார்னீலியன் ஜேடு விளக்கு, numbers one one two two triple seven, இது கார்னீலியன் டாலர். இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணிங்கனாலே பவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிரும். என்ஜாய் பண்ணுங்க. Okay, I love you all my love children. Good luck கடுங்களா. Bye.